நல்ல ஒரு சைக்காட்டிஸ்ட கூட்டிட்டு போய் நல்ல மருத்துவ ஆலோசனை கமலஹாசன் அவங்களுக்கு கொடுக்கணும். மென்டல் ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போய் பிரெயின் எக்ஸாமினேஷன் பண்ண சொல்லுங்க. சுயநலவோட தான் இருக்காங்களா, இல்ல திமுகவுக்கு தன்னுடைய கட்சியை ஒரு ராஜ்யசபா சீட்டுக்காக வித்துறதுக்காக இப்படி கூவ வேண்டும் என்று கமலஹாசன் அவர்கள் நினைக்கின்றார்கள் என்பதை கமலஹாசன் அவர்கள் தான் முடிவு செய்யணும்.
Taste Daily. Taste the Daily.
இந்தியாவின் தலைநகராக நாக்பூரை மாற்றத்துக்கு மத்திய அரசாங்கம் முயற்சி செய்யுது. அதனால தயவு செய்து பிஜேபிக்கு ஓட்டு போட்டுறாதீங்கன்னு சொல்லி கமலஹாசனுடைய பிரச்சாரம் போயிட்டு.
மென்டல் ஹாஸ்பிட்டல்ல போய் பிரெயின் எக்ஸாமின் பண்ணுவாங்க. அந்த மாதிரி யாராச்சும் சொல்றாங்கன்னா, அது கமலஹாசனா இருக்கட்டும், யார் சொன்னாலும் கூட மென்டல் ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போய் பிரெயின் எக்ஸாமினேஷன் பண்ண சொல்லுவாங்க. உண்மையாலுமே நல்லா இருக்காங்களா, ரெண்டு பிரெயினுமே லெஃப்ட் பிரெயின் ரைட் பிரெயின் ரெண்டுமே ஃபங்க்ஷன் ஆகுதா, சுயநலவோட தான் இருக்காங்களா, சரியா சாப்பிட்றாங்களா அப்படின்னு பார்த்து மருத்துவ ஆலோசனை கமலஹாசன் ஐயா கொடுக்கணும். நல்ல ஒரு சைக்காட்டிஸ்ட கூட்டிட்டு போய் நல்ல மருத்துவ ஆலோசனை கமலஹாசன் அவங்களுக்கு கொடுக்கணும்.
இப்போ
எப்படி இந்தியாவுடைய கேபிட்டலை நாக்பூருக்கு மாற்ற முடியும்? எப்படி மாற்ற முடியும்? நீங்களே லாஜிக்கலா சொல்லுங்க, எப்படி மாற்ற முடியும்? இந்தியாவினுடைய winter capital summer capital Chennai கொண்டு வாங்க, நான் அதை ஏத்துக்கிறேன். சென்னைக்கு வந்து ஒரு கேபிட்டலை கொண்டு வாங்க, சவுத்து கொண்டு வாங்க. ஆனால் கமலஹாசன் அவர்கள் எங்கேயோ இருந்துட்டு இன்னைக்கு வந்து ஓ நாக்பூர்ல ஆர்எஸ்எஸ் ஆஃபீஸ் இருக்கு, அதனால் நாக்பூருக்கு வந்து இந்தியாவுடைய கேபிட்டல் போயிடும். ஆனால் கமலஹாசன் அவர்கள் should get his head examined. உண்மையாலுமே சுயநனவோடு தான் பேசுறாங்களா, ஆரோக்கியமான கருத்துக்களை தான் பேசுறாங்களா, இல்ல திமுகவுக்கு தன்னுடைய கட்சியை ஒரு ராஜ்யசபா சீட்டுக்காக வித்துறதுக்காக இப்படி கூவ வேண்டும் என்று கமலஹாசன் அவர்கள் நினைக்கின்றார்கள் என்பதை கமலஹாசன் அவர்கள் தான் முடிவு செய்யும்.
இப்போ பிரதமர் வந்து மணிப்பூருக்கு போகாம இங்க தமிழ்நாட்டுக்கு வந்து அடிக்கொருக்கா வந்துட்டு இருக்காரு. ஒரு தே- தேர்தலில் தோல்வி பயணம் திமுக ஒவ்வொரு கூட்டத்திலையுமே
ஏன் திமுக கதறாங்க? பிரதான் மந்திரி தன்னுடைய நாட்டில் இருக்கக்கூடிய தமிழகத்திற்கு வர்றாங்க, திமுக என்ன பயம்? இதே முதலமைச்சர் அவரை கையில கிளவுஸ் போட்டுக்கிட்டு அப்படியே அந்த கார்ல வந்து அப்படியே யாரையும் தொடாம கும்பிடு போட்டுட்டு அந்த மாவட்டத்தினுடைய தலைநகரத்துக்கு வந்து அப்படியே ஹைட்ராலிக் லிஃப்ட் ஏறி பேசுறத தவிர முதலமைச்சரை கிராமத்துக்கு போக சொல்லுங்க. இந்த முதலமைச்சர் எத்தனை கிராமத்துக்கு போயிருக்காருன்னா, தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் எத்தனை கிராமத்துக்கு போயிருக்காரு? முதலமைச்சரான பிறகு முப்பத்தி மூன்று மாசத்துல எத்தனை கிராமத்துல இரவு தங்கியிருக்காரு? ஏன்னா மக்கள் நகரத்துல மட்டும்தான் வசிக்கிறாங்களா? மக்கள் கிராமத்துல யாரும் மக்கள் இல்லையா? இந்த முதலமைச்சர் எத்தனை முறை கிராமத்துக்கு போயிருக்காரு? வெள்ளை அறிக்கை விட சொல்லுங்க. கிராமத்துக்கே போக மாட்டார். ஸ்பெயினுக்கு போவாரு, யூகேக்கு போவாரு, துபாய்க்கு போவாரு, ஜப்பானுக்கு போவாரு, இங்கெல்லாம் போவாரு. அப்புறம் நகரத்துக்கு வந்து கை காட்டிட்டு கிளம்பி போயிருவார். அதனால் இது போன்ற ஒரு முதலமைச்சரை வைத்துக் கொண்டு ஆர் எஸ் பாரதி அவர்களோ வேறு திமுக தலைவர்கள் பேசுவது வெட்கக்கேடானது.
கர்நாடகா மீண்டும் கோவை பிரதமர்
மேட்டுப்பாளையம், ஏன்னா கோயம்புத்தூர் வந்து இரண்டு முறை வந்திருக்கிறாங்கன்னா அதனால கட்சியிலிருந்து மேட்டுப்பாளையத்துக்கு இந்த முறை பிரதமர் அவர்களை அழைத்து செல்கின்றோம். ஆக்சுவலா முதல்ல பொள்ளாச்சி இருந்துச்சு. பொள்ளாச்சியில லாஜிஸ்டிக்கலா இடம் சரியா அமைஞ்சு வரல. பிரதமருடைய செக்யூரிட்டி கன்சிடரேஷனுக்கு இடம் சரியா அமைஞ்சு வரல. எல்என்டி பைபாஸ் சாலை பக்கத்துல தொலாய்வு பார்த்தோம். மேட்டுப்பாளையத்துல இடம் சரியாக பாதுகாப்பு காரணங்களுக்காக அமைந்து வந்திருக்கின்ற சூழல்ல மேட்டுப்பாளையத்துல பிரதமருடைய நிகழ்வு பத்தாம் தேதி மத்தியானம் இருக்கும்.
இல்ல, பன்னெண்டாம் தேதிக்கு மேல மீண்டும் வருகை பண்றீங்க.
பன்னெண்டாம் தேதி ஒரு.
பன்னெண்டாம் தேதிக்கு மேல பிரதமருடைய பயணம் இருக்கு. போகாத இடத்துக்கு கூட்டிட்டு போகணும். நம்முடைய நோக்கம் வந்து பிரதமர் எங்க செல்லலையோ அங்க போகணும். அப்படின்னா ஏற்கனவே வந்த இடத்துக்கு போக மாட்டாங்க, புது இடத்துக்கு பிரதமருடைய பயணம் இருக்கும். பன்னெண்டாம் தேதிக்கு மேல உங்களுக்கு சொல்றேன்.
Taste Daily. Taste the Daily.